இன்று சின்னசேலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரர் திரு.S சிலம்பரசன் அவர்களின் தந்தையும் மற்றும் வழக்கறிஞருமான தெய்வ திரு அப்பா ஆ. SIVAPRAKASAM அவர்களின் 10ஆம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் அப்பா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
இன்று திரு SIVAPRAKASAM ஐயா அவர்களின் 10ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.